எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்கந்தாலய ஆசிரமத்தில் எட்டாவது ஆண்டு ஆஷாட நவராத்திரி பெருவிழா வரக்கூடிய இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து தொடங்க இருக்கு. வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரின்னு சொல்லப்படுற நான்கு நவராத்திரிகள் ஒரு வருடத்திற்கு எல்லோரும் கொண்டாடிட்டு இருக்கோம். அப்படி நம்முடைய ஆலயத்துல அனுக்கிரக வாராகி அன்னையை முன்னிறுத்தி இந்த ஆஷாட நவராத்திரின்னு சொல்லப்படுற நவராத்திரியானது கொண்டாட இருக்கும். இந்த நான்கு நவராத்திரி, சாரதா நவராத்திரி அப்படின்றத பார்த்தீங்கன்னா துர்கா, லட்சுமி, சரஸ்வதிக்கு. அடுத்து ஷியாமலா நவராத்திரி அப்படின்றத பார்த்தீங்கன்னா ராஜ மாதங்கிக்கு கொண்டாடப்படுறது. வசந்த நவராத்திரியானது லலிதா திரிபுர சுந்தரிக்கு கொண்டாடப்படுறது. இந்த நாலு நவராத்திரி ஒரு வருடத்திற்கு எல்லோரும் கொண்டாட வேண்டிய ஒரு வழிபாடு. நம்முடைய ஆலயம், நம்முடைய ஸ்கந்தாலய ஆசிரமத்துல அனுக்கிரக வாராகி அன்னை இருக்கிறதால எட்டாவது ஆண்டா இந்த ஆண்டு சீரும் சிறப்புமா கொண்டாட இருக்கும். என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை வேள்வியானது தொடங்கும். அதை தொடர்ந்து அன்றைய தினமே ஆஷாட நவராத்திரிக்கான வழிபாடின் முதல் விநாயகர் பூஜையானதும் தொடங்கிடும். அடுத்ததா இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இந்திராணி, ராம்கி, வைஷ்ணவி, மாகேஸ்வரி, கௌமாரி, சாகம்பரி, சாமுண்டி, வாராகி, லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்லப்படுற ஒன்பது அன்னையருக்கும் நவமாதர்களுக்கும் நம்முடைய ஆசிரமத்தில் ஒன்பது விதமான பரிகார ரீதியான வழிபாடுகள் நம்ம இங்க செய்ய இருக்கோம். உதாரணமா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்திராணி முதல் நாள் நம்ம கொண்டாட போறோம். இந்திரனின் அம்சமா சொல்லப்படுற, இந்திரனின் சக்தியா சொல்லப்படுற இந்திராணி அன்னை நமக்கு இந்திர பதவி அப்படின்னு சொல்லப்படுற இந்திரலோகத்துக்கு நிகரான ஒரு செல்வ வளமும், தொழில் சார்ந்த விஷயங்களும், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும், நம்ம வாழ்க்கையில மென்மேல வளர்றதுக்கான என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் நமக்கு இறைவன் அருளும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அந்த ஒரு நாள் நம்ம வழிபாடு, இந்திராதேவியை வழிபாடு பண்ணும்பொழுது கிடைக்கும். ஒரு உதாரணமா சொல்றேன். மாதந்தோறும் சஷ்டியானது வருது, ஆனால் மகா கந்த சஷ்டிக்கு தனி சிறப்பு. மாதந்தோறும் சதுர்த்தியானது வருது, ஆனா விநாயகர் சதுர்த்தின்னு நம்ம கொண்டாடப்படுறது தனி சிறப்பு. அப்படி மாதந்தோறும் பஞ்சமி திதியானது வருது. இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதியானது அனுக்கிரக வாராகி அன்னையனுடைய அருளை பரிபூரணமா நமக்கு கொடுக்கறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லிடுறேன். அது ஏன் ஸ்கந்தாலயால சிறப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஐந்தாவது நாள் அமாவாசையிலிருந்து ஐந்தாவது நாள் பஞ்சமி திதியானது வரும். நம்ம எல்லோரும் பஞ்சமி வழிபாடானது செஞ்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய ஆலயத்துல ஐந்தாவது நாள் கௌமாரி தேவி வழிபாடானது வரும். இந்த கௌமாரி தேவி அப்படின்றவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருக வழிபாடு செய்யற எல்லாரையும் கௌமாரம் அப்படின்ற ஒரு ஒரு வார்த்தைக்குள்ள நம்மளை அடக்குவாங்க. முருக வழிபாடு செய்கிறவர்கள் கௌமார வழிபாடு அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. அப்படி அந்த கௌமார வழிபாட்டின் சக்தியா இருக்கக்கூடியவங்க, முருகரின் பரிபூரண சக்தியா இருக்கக்கூடியவங்க தான் அந்த கௌமாரி தேவி. அவங்கள அஞ்சாவது நாளான பஞ்சமி திதி அன்னைக்கு நம்முடைய ஆலயத்துல வழிபாடு பண்ணுவோம். எதனால ஸ்கந்தாலயால சிறப்புன்னு சொல்லணும்னா, அனுக்கிரக வாராகி அன்னையும் முருகப்பெருமானும் சேர்ந்து நம்முடைய ஆலயத்துல நமக்கு மாதந்தோறும் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வாராகி அன்னைக்கு இருக்கக்கூடிய நவராத்திரியில முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுடைய சக்தியா இருக்கக்கூடிய கௌமாரி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது கலியுகத்தின் கடவுளா சொல்லப்படுறது இவங்க ரெண்டு பேரு தான். அனுக வாராகி அன்னையும் முருகப்பெருமானும் இரண்டு பேரோட முழு பலனும் நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு தான் இந்த ஆஷாட நவராத்திரியில இந்த எல்லா ஆண்டும் கிடைச்சிட்டு இருக்கு. அப்படி இந்த எட்டாவது ஆண்டுக்குள்ள நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் அப்படின்றது, இந்த எட்டு ஆண்டுகள் பலனடைஞ்சவங்க பல பேர். நீங்க இந்த ஒன்பது நாளும் பங்கெடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு நாளோட சிறப்பும் தெரியும். அப்படி இந்த ஒன்பது நாளும் என்னென்ன தேவிக்கு என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் இருக்கு அப்படின்றத நான் ஒரு தனித்தனி காணொலியாகவும் உங்களுக்கு கொடுக்குறேன். நவராத்திரி நவம் அப்படின்னா ஒன்பது, ராத்திரினா இந்த ஒன்பது நாள் இரவு நம்ம செய்யக்கூடிய ஒரு பூஜை. ஆனால் நம்முடைய ஆசிரமத்தில் காலையிலிருந்தே வழிபாடானது செய்யப்படும். காலையில சங்கல்பமானது நடந்து அந்த சங்கல்ப கலசத்தோட அன்னைக்கு அபிஷேகமானது செஞ்சு அந்த கலசத்தை உபயதாரர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுப்போம் முதல். அதனைத் தொடர்ந்து பரிகார தீபங்கள் ஏற்றக்கூடிய வழிபாடானது தொடர்ந்து நடைபெறும். ஒவ்வொரு நாளும் அந்தந்த தேவிக்கு உகந்த மூலிகைகளும் அந்தந்த தேவிக்கு உகந்த நிறங்களால திரிகளும் செய்து எண்ணெயில பல வித்தியாசங்கள் செய்து அதை வழிபாடாக நம்ம இங்கே செஞ்சிட்ருக்கோம். அந்தந்த அன்னைக்கு பிரியமான எல்லாமே நம்ம தீபம் மூலயமா சமர்ப்பணமானது செஞ்சிட்ருக்கோம். வேண்டுதலும் அப்படியே சமர்ப்பணமானது ஆகும் அப்படின்றது முதல் விஷயம். இரண்டாவது, யார் வேண்டுமானாலும் வந்து பங்கெடுத்துக்கலாம். அந்த ஒன்பது நாளும் வாராகி அன்னையை பார்க்கறது ரொம்ப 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 விசேஷமான விஷயம். நம்முடைய ஆலயத்துல ஸ்கந்தாலயால காஞ்சிபுரம் அருகாமையில் இருக்கக்கூடிய சிறுவாக்கம் கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆலயத்தில் எட்டாவது ஆண்டா இதை செய்கிறோம் அப்படின்றதே ரொம்ப பெருமையாக அவங்க எல்லாருக்கிட்டையும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு விஷயம்தான். ஒன்பது நாளும் எல்லாரும் வந்து வழிபாடானது செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம். பரிகார ரீதியாக வரவங்க பரிகாரம் சார்ந்த விஷயங்கள் ஒன்பது நாளும் வந்து வாராகி அன்னையை வழிபாடானது செய்வது பல நன்மைகளை நம்ம எல்லோருக்கும் கொடுக்கும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இன்னும் சிறப்பாக இந்த எட்டாவது ஆண்டுக்குள் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் அப்படின்னும் பொழுது அன்னையின் அருள் நமக்கு எவ்வளோ பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றத உணர்ற வாய்ப்பா மாலை வாராகி வழிபாடுனாலே இரவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அப்படி மாலை நான்கு மணி அளவில் சிறப்பு அபிஷேகமானது அனுக்கிரக வாராகி அன்னைக்கு நடக்க இருக்கு. அதனை தொடர்ந்து பரவலா இந்த ஏழு ஆண்டு காலம் வெளிப்படையா யாருக்கும் சொல்லாம தொலைக்காட்சியிலயோ யூடியூப்லயோ போடாம இங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் மட்டுமே செஞ்சுட்டு இருந்த ஒரு சூட்சும பூஜையா சொல்லப்படுற பாலாம்பிகை பூஜை, கன்னியா பூஜை, அதுக்கு அதனை தொடர்ந்து வரக்கூடிய சுமங்கலி பூஜை, இந்த மாதிரி எல்லா பிரார்த்தனைகளும் நான்கு மணிக்கு மேல சீரும் சிறப்புமா நடக்க இருக்கு. இந்த எட்டாவது ஆண்டு தான் பொதுமக்களும் அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை குருநாதர் கொடுத்திருக்காரு. ஆகையால் ஆஷாட நவராத்திரி பெருவிழால நீங்க எல்லோரும் பங்கு கொண்டு எல்லா விதமான பலனும் பயனும் பெறணும் அப்படின்ற ஒரு தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்க தான் இந்த காணொலி. இருபத்தி ஐந்து தொடங்கி அடுத்த மாதம் நான்காம் தேதி வரையில் நம்முடைய ஆசிரமத்தில் அனுக்கிரக வாராகி அன்னையை முன்னிறுத்தி வாராகி அன்னைக்கே உகந்த ஆஷாட நவராத்திரி பெருவிழா சீரும் சிறப்புமா நடக்க இருக்கு. பங்கு கொண்டு பலனும் பயனும் அடையணுன்றதை மட்டும் உங்களுக்கு ஒரு தகவலா சொல்றேன். குருவே சரணம்.